உள்ள வந்துடுறான் மயில் ராவணன். அங்கேருந்து வந்து கேட்குறான், யாரடா நீ, எப்படி உள்ளே நுழைந்தாய்? மச்ச வல்லபனை தாண்டி எப்படி நுழைந்தாய், எப்படி இங்கே வந்தாய்? அப்ப அவர் சொல்றார், நான் ராமதூதன், நான் ராம காரியத்திற்காக வந்தேன் அப்படின்ன உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை. உங்க சண்டை எங்க சண்டை இல்லைங்க, அப்படி போட்டு ரெண்டு பேரும் ஒத்தர ஒத்தர் குத்தினா அவன் மகாபலசாலி. அவன் சிரிக்கிறான். என்ன தெரியுமா, என்னோட உயிரெல்லாம் லேசில போகாது, என்னை யாரும் தொட முடியாது, இன்னைக்கு ராம லக்ஷ்மணர்களை உன் கண் முன்னாலேயே இந்த காளிக்கு பலி கொடுக்கிறேனா இல்லையா பார், என் அண்ணனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், சத்தியம் பண்ணியிருக்கிறேன்னா. அப்போ அவருக்கு மனசுல ஒரு சின்ன ஒரு யுக்தி தோணுதான். அந்த காளி மாதா அவருக்கு காதுல என்ன சொல்றான்னா, அவனை வடக்கு திக்கு நோக்கி அழைத்து செல். அதாவது அந்த இக்ஷினி கூவுறது அப்படிம்பாங்க. இப்ப நமக்கே கூட ஒரு காரியம் செய்யலாங்கிற பொழுது இது தேவையா, வேண்டாமே, விட்டுடேன் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்ற மாதிரி நமக்கு தோணும். அது போல நீ வடக்கு திக்கு நோக்கி அவனை இழுத்து செல் அப்படிங்கிற போது இவர் அங்கே அந்த கோவில்லேருந்து வெளியில வரார். அவனை அடிக்கிறார், அவன் அடிக்கிறான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டே போறாரு. அந்த மலை கிட்ட போன உடனே தான் இவனுக்கு தெரியுது, இவனுக்கு நம்மளை பத்தி எல்லா ரகசியத்தையும் யாரோ சொல்லி இருக்கிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப கவனமா அடிதடியில ரெண்டு பேரும் சளைக்கல. அவன் மாயா ஜால வித்தையெல்லாம் காட்டுறான். அனுமானும் காற்றுல எல்லாம் பறந்து ஆகாசத்துல போய் அவனை வந்து அடிச்சு குத்தி, அதாவது மயில் ராவண ஆஞ்சநேய யுத்தம் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருந்தாங்கன்னாக்கா அந்த மாயாஜால மாயா பஜார் பார்த்தே நம்மளாம் மிரண்டு போனோமே, இது அதை விட அதி மாயாஜாலமான ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கும் பொழுது அவர் மெது மெதுவா இவனை இழுத்து இழுத்து இழுத்துட்டு போய் குகைக்குள்ள போயிடுறார். அந்த குகைக்குள்ள போகவும் இவன் அங்க வரவும் அவன் அந்த அந்த வாசல்ல அவன் வரவுமே இவர் உள்ள போனவர் என்ன தெரியுமா செய்யறாரு, அஞ்சு முகத்துக்கு நான் எங்க போவேன் ராமா, இருக்கிற ஒரு முகத்தால நான் அஞ்சு விளக்கையும் அதுவார் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு ஆகாசத்து இப்படி அஞ்சு விளக்கு எரியிறது, என்னால எப்படி அணைக்க முடியும், நீதான் எனக்கு அருள் புரியணும்னு ஒரு க்ஷணத்துல நினைச்ச உடனே ஹயக்ரீவர், நரசிம்மம், வராகம், கருடன், ஆஞ்சநேயர் இந்த அஞ்சு முகமும் அப்படியே அவருக்கு வந்து நாலு திக்குலையும் நாலு முகங்கள், மேலே ஹயக்ரீவர் அத்தனையும் சேர்ந்து ஒரே நேரத்துல ஃபூ அப்படின்னு ஒரு ஹூம்காரம் தான் பண்ணாங்க. இந்த ஹூம் அப்படின்னு அந்த ஹூம்காரம் பண்ணின உடனே ஐந்து விளக்கும் அணைஞ்சு அந்த விளக்குலேருந்து புகையா அவனுடைய உயிர் போய்கிட்டு இருக்க அந்த திரியிலேருந்து அணைஞ்ச விளக்கு புகையா போகும்பொழுது இவனுக்கு பொறி தட்டுறது. என்ன தெரியுமா? வந்திருப்பவர் ஒரு தெய்வ பிறவி மட்டுமில்ல, இவரால நான் வந்து ஹயக்ரீவரை பார்த்தேன், கிருஷ் விஷ்ணுவுடைய மற்ற அவதாரங்களை எல்லாம் பார்க்கிறேன், கருடனை பார்க்கிறேன். உடனே அவனுக்கு புத்தி மாறி போய் கையை கூப்பிடுறான். கையை கூப்பி, நீ ஆஞ்சநேயர், எனக்கு தெரியல உன்ன, ஆனா இன்னைக்கு இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய திருக்கோலத்தை பார்த்த உடனே என்னுடைய தீய எண்ணங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, எனக்கு ஒரு நல்கதி வேணும், பஞ்சமுக ஆஞ்சநேயரை நான் பார்த்தாச்சு, இனிமே எனக்கு எந்த ஒரு காரியமும் நானா செய்ய வேண்டாம், இறைவன் என்ன செய்யணுமோ அதை எனக்கு செஞ்சு கொடுத்துருவார். ஒரே ஒரு காரியம் ஆஞ்சநேயா, ஒரே ஒரு காரியம் அப்பா, எனக்கு நல்கதி வேணும், நான் ராமனை கையெடுத்து கும்பிட்டுடுறேன்னு சொல்லிட்டு ராமா ராமா ராமான்னு சொன்னபடியே அந்த பஞ்சமுகத்தையும் பார்க்கறான். அனுமாருடைய அந்த பஞ்சமுகத்தை மேல ஹயக்ரீவரும் நரசிம்மம், வராகம், கருடன், அனுமன், இந்த நாலு முகமும் மேல ஒரு முகமும் சேர்த்து ஐந்து முகத்தையும் பார்த்தபடி அவன் ராமா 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 ராமான்னு சொல்றபடியே உயிர் துறக்கிறான். அந்த நேரத்தில் ஒரு விமானம் வந்து இவனுடைய ஆத்மா விமானத்தில் ஏற்றப்பட்டு பறக்கிற போதுதான் ஆஞ்சநேயர் சொல்வார், எப்பேற்பட்ட கெட்டவனானாலும் அவனுக்கு கடைசி நேரத்தில் ராமநாமத்தை சொல்வதனால் முக்தி கிடைக்கும். அதே போல அவனுக்கு முக்தி கிடைச்சது. அனுமார் பார்த்தேளா, இப்ப நம்மெல்லாம் சொல்றோம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் பார்த்திருக்கேளான்னு கேட்பாங்களே, பட் அதுக்குள்ள இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு தெரியுமா? நான்கு திக்குக்கும் நான்கு முகங்களும் மேலே ஹயக்ரீவர் முகமுமாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் பெரிய உருவம் எடுத்து அந்த ஐந்து விளக்குகளையும் அவர் ஊதி அணைத்து அதை அணைத்து அந்த புகையாக அவனுடைய உயிர் போகின்ற பொழுது அவன் மனசு திருந்தி கையெடுத்து கும்பிட்டு பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் கும்பிட்டு ராமா ராமா ராமான்னு ராம நாமத்தை சொன்னதுனால அவனுக்கு முக்தி. இந்த செய்தி அனுமார் என்ன பண்ற, இப்போ அந்த பெட்டியை தூக்கி கொண்டு அதே போல் உடலை சுருக்கி கொண்டு இந்த தாமரை தண்டின் வழியாக கரையில் வந்து சமுத்திர கரையில் வந்து இந்த பெட்டியை வைத்து ராமா நீங்க தான் அப்படின்ன உடனே அந்த பெட்டியில் இருக்கிற ராமர், அங்குஷ்ட பிரமாணத்தில் இருந்த ராமர் பழையபடி ஆகி அங்கே லக்ஷ்மணரும் ஏதோ தூக்கத்திலேருந்து முழிச்ச மாதிரி என்ன ஆச்சு ஒருத்தருக்கும் தெரியல அந்த மந்திரக்கட்டு. விபீஷணன் சொல்றார், இனிமே நமக்கு கவலை இல்லை, எப்ப இந்த மண்ணில் கொண்டு போட்டாச்சோ பாதாளத்தோட எஃபெக்ட் இருக்காது. இப்ப ராமரும் லக்ஷ்மணரும் நம்ம எல்லாரும் காப்பாற்றப்பட்டு விட்டோம். அப்ப இவர் சொல்றார், எனக்கு தெரியல, அந்த நேரத்துல ஐந்து விளக்குகளை நான் அணைக்க வேண்டியிருந்தது. பஞ்சமுகமாக எனக்கு இறைவன் தான் எனக்கு அருள் பண்ணினார் அப்படின்ன பொழுது விபீஷணன் எங்களுக்கெல்லாம் அந்த உருவத்தை பார்க்கணுமேன்ன பொழுது ஹனுமார் அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவத்தை எல்லாருக்கும் ஜாம்பவான் சுக்ரீவன் எல்லாரும் பார்த்து அப்படியே கையெடுத்து கும்பிடுற மாதிரி அந்த உருவத்தை காட்டின உடனே ராமர் சந்தோஷப்பட்டாராம்.